ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே HOUSE OF PRAYER Ministry YouTube கூட இணைந்து கொள்ளுகிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாட்களிலே ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஏக்கங்களும் தவிப்புகளும், தன்னுடைய வாழ்க்கையிலே செழிப்புகளை குறித்து, ஆசீர்வாதங்களை குறித்து, உயர்வுகளை குறித்து, நாம் நல்லா இருக்கின்ற எண்ணங்களை குறித்து பல போராட்டங்களிலே அநேகர் முகம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த சத்தம் தொனிக்கிற ஒவ்வொரு இடங்களிலே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நீங்கள் ஒருவேளை வறுமை உள்ளவர்களாய் கடந்துள்ள கஷ்டம் நெருக்கங்களோடு கூட போராடி கொண்டவர்களாய் இருக்கலாம். உங்களை பார்த்து தேவன் ஒரு வார்த்தையை தர விரும்புகிறார். அது என்னவெனில், வேதாகமத்திலே எபிரேயர் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தும் இப்படியாய் சொல்லுகிறது, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். இந்த நிச்சயமாக என்ற ஒரு வார்த்தை உண்மையாக நான் சொல்லுகிறேன். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பிரியமானவர்களே, இந்த வேளையிலே நம்முடைய ஆசீர்வாதங்களை நமக்கு தர தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். காரணம், இதற்கு முதல் வசனம் சொல்லுகிறது, தன்னை விட பெரியவன் இல்லை என்று கண்டு தன்மேல் ஆணையிட்டு கர்த்தர் சொன்னார், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன். என்னால் ஆண்டவர் யார் மேலும் அல்ல, மனுஷன் மேல் அல்ல, தன்மேல் ஆணையிட்டு சொல்லியிருக்கிறார், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று. எனவே நானும் நீங்களும் இந்த நாட்களிலே ஆசீர்வாதத்துக்காக, செழிப்புக்காக, நன்மைகளுக்காக, உயர்வுகளுக்காய் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு எப்படி என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கரத்திலிருந்து நமக்கு வரும். எனவே இந்த வேளையிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட உங்களோட வாழ்க்கையில எத்தனை பேர் இதுவரைக்கும் பலவிதமான தொழில்களை முயற்சித்து இருக்கிறீர்களாம், பல பிரயாணங்களிலே முயற்சித்து நீங்கள் உயர்வை அடைய வேண்டும் என்று போராடி இருக்கலாம், பலவிதமான முயற்சிகள் தோல்வியான சூழ்நிலையில் இருக்கலாம். இன்றைக்கு உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் அவர் மேல் ஆணையிட்டு சொன்ன காரியம் நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவ பெருக பண்ணுவேன் என்று. நீங்கள் எதையெல்லாம் இழந்து போய் தவித்துக் கொண்டு இருக்கிறீர்களோ, எத்தனை பொருட்களை இழந்து, ஆசீர்வாதங்களை இழந்து, நிலங்களை இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறீர்களோ, நீங்கள் இந்த வேளையில ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை நோக்கி கேளுங்கள். ஆண்டவரே, நீங்கள் உங்கள் மேல் ஆணையிட்டு இந்த வசனத்துக்குள்ளாய் சொல்லியிருக்கிறீங்க, என்னை நிச்சயமாக ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன் என்று. எனவே எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற வறுமைகள் விலக வேண்டும், எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கடன் தொல்லைகள் விலக வேண்டும், எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஆண்டவரே பிரச்சனைகள் விலக வேண்டும். ஆண்டவரே, நாங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக வாழ வேண்டும் என்று நீங்கள் அவரை நோக்கி கேட்கும் போது அவர் பதில் கொடுக்கிறவர். எனவே ஆண்டவர் சொன்னார், அவர் வேதம் சொல்லுகிறது, கேட்கிறவன் பெற்றுக் கொள்வான். இந்த வேளையில் அவரை பார்த்து கேளுங்கள், ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்க வறுமைகள் எல்லாம் விலக வேண்டும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் விலக வேண்டும், துன்பங்கள் விலக வேண்டும். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மைகளும் குறைந்து போட கூடாது என்று நீங்கள் அவரை நோக்கி கேட்பீர்கள் என்றால் அவர் நிச்சயமாய் தர வல்லவராய் இருக்கிறார். காரணம், வாக்குத்தத்தம் பண்ணின கடவுள் உண்மையுள்ளவர்.
ஒரு நாளும் ஆண்டவர் வாக்கு மாறாதவர். எங்களுக்கு மனுஷன் அநேக வார்த்தைகளை கொடுக்கலாம். நான் உங்களுக்கு உதவி செய்வேன், நான் உங்களுக்கு தருவேன், நான் உங்களை உயர்த்துவேன் என்று அநேக மனுஷர் எங்களுக்கு பல விதமான வாக்குத்தத்தங்களை கொடுக்கலாம். அத்தனையும் பொய்யாய் மாறிவிடும். எங்களுடைய வாழ்க்கையில் அநேக மனுஷருடைய வார்த்தைகளை நம்பி நாங்கள் தோல்விகளை சந்தித்திருக்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு உதவி செய்வேன் என்று சொன்னவர்கள், ஒருவேளை உங்களை தூக்கி விடுவேன் என்று சொன்னவர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம். அவர் உங்களை பார்த்து என் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நான் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன். எனவே பிரியமானவர்களே, இன்று நீங்கள் குறைவுகளோடு, இன்றைய வேதனைகளோடு, போராட்டத்தோடு, கண்ணீரோடு, கவலைகளோடு, யார் நமக்கு உதவி செய்வார் எண்ணங்களோடு இருக்கலாம். இந்த ஆண்டவரை நோக்கி பாருங்கள். உங்களுக்காக சிலுவையிலே பாடுபட்டவர், உங்களுக்காக சிலுவை ரத்தம் சிந்தினவர், உங்களுக்காக சிலுவையிலே ஜீவனை கொடுத்தவர், உங்கள் பாடுகளை சுமந்து கொண்ட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் எதை நீங்கள் கேட்டாலும் பிதாவாகிய தேவன் அவர் மகிமைப்படி அதை செய்வார். எனவே பிதாவாகிய தேவன் குமாரன் மகிமைப்படி செய்ய வேண்டுமா இருந்தால் நானும் நீங்கள் கேட்கும் போது அவர் தருவார். வேதம் மீண்டும் சொல்கிறது, கேட்கிறவனும் பெற்றுக் கொள்வான். இந்த வேளையிலே யாரெல்லாம் ஆசீர்வாதமாக, யாரெல்லாம் செழிப்பாக, யாரெல்லாம் நிம்மதியாய் வாழ விரும்புகிறோ ஆண்டவரை நோக்கி பாருங்க. எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்த கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே நீங்கள் எப்படிப்பட்ட சோதனையான போராட்டத்தில் கடந்து போகலாம், கவலைப்படாதீங்க. கர்த்தரை நோக்கி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாய் மாறும், உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா மாறும். என்ன ஆண்டவர் நாம் பெற்ற சந்தோஷத்தையும் நாம் பெற்ற விடுதலையும் தான் உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ளுகிறோம். அவர் இல்லாததை இருக்கிற போல் அழைத்து ஆசீர்வதிக்கிற கர்த்தர். எனவே உங்களுக்காக நாங்கள் தேவ சமூகத்தை நோக்கி ஜெபிக்க போகிறோம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வேண்டுமா இருந்தால், உங்களுடைய வாழ்க்கையில விடுதலை வேண்டுமா இருந்தால் என்னோடு கூட ஆண்டவரை நோக்கி பாருங்கள். ஆண்டவரே, நீங்கள் இந்த சொன்ன வார்த்தை உண்மை உள்ளதா இருந்தால் நீங்கள் என்னை ஆசீர்வதிங்க. காரணம், நீங்கள் ஜெபிக்கும் போது ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே உம்மை விட பெரியவர் இல்லை என்று உங்கள் மேல் ஆணையிட்டு சொல்லி இருக்கிறீங்க. நிச்சயமாகவே என்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து பெருக பெருக பண்ண வேண்டிய கேளுங்கள், அவர் தர வல்லவராய் இருக்கிறார். உங்களோடு கூட நானும் சேர்ந்த ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க போகிறேன். நீங்க இருக்கிற இடங்களிலே ஆண் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பாருங்க. பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, உங்களை விட பெரியவன் இல்லை என்று கண்டு உங்கள் மேல் ஆணையிட்டு எங்களை சொல்லி இருக்கிறீங்க. நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணிய வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே உங்களுடைய ஆசீர்வாதத்தின் பெருக்கம் உண்டாயிருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வறுமைகள் விலகட்டும், கண்ணீர் விலகட்டும், போராட்டம் விலகட்டும், எல்லா கடந்தொல்லைகள் விலகி ஆண்டவரே இந்த பிள்ளைகள் செழித்து ஆண்டவரே நன்மைகளை சுதந்திரித்து வாழத்தக்கதாய் என் தேவன் கிருபை பாராட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்கள் இல்லாதது இருக்கிற போல் அழைத்து ஆசீர்வதிக்கிற கர்த்தரையா, ஆண்டவர் வேளை இந்த வீட்டிலே ஆண்டவர் இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் வாழ்க்கையிலே பலவிதமான தோல்விகளையும் பலவிதமான ஏமாற்றங்களையும் பலவிதமான இழப்புகளை சந்தித்து இருக்கலாம். கர்த்தாவே, ஆண்டவர் ஒரு விசை ஆண்டவரே இந்த பிள்ளைகள் மேல் நீங்கள் மனம் இறங்கி ஆண்டவரே உம்முடைய கரங்களை வைத்து ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதத்தின் பெருக்கத்தை இவர்கள் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாய் ஆண்டவர் உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தை உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே மாற்றத்தை கொடுப்பதாக.
ஆண்டவராய் இயேசுவே, நீர் இல்லாதது இருக்கிறவர் அழைத்து ஆசீர்வதிப்பீர் என்று நாங்கள் நம்புகிறோம், நாங்கள் விசுவாசிக்கிறோம். அந்த நம்பிக்கை வீண் போகாது என்று நாங்கள் நம்பிக்கொண்டு இருக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த சத்தம் எங்கெல்லாம் தொனிக்கிறதோ ஆண்டவரே, இந்த வார்த்தை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அந்த வாழ்க்கையில நிச்சயமான ஆசீர்வாதத்தை கொடுங்க, ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க, காத்துக் கொள்ளுங்க. எல்லாவற்றையும் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபித்து நிற்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, வாக்குத்தத்தம் கொடுத்த கடவுள் உண்மை உள்ளவர், ஒரு நாளும் வாக்கு மாற மாட்டார். சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.